சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கான அதிமுகவின் இறுதி கூட்டணி கட்சிகள் பட்டியல் எடப்பாடி வெளியீடு. எந்தெந்த கட்சி அதிமுகவுடன் கூட்டணி வகுக்கிறது, அதிமுக கூட்டணி வகுக்கக்கூடிய கட்சிகளுக்கு எத்தனை சீட்டுகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பங்கிட்டு கொடுக்க போகிறார் அப்படின்றத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக எப்படியாவது வென்று ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக இருந்துட்டு வருது. இந்த ஒரு சூழ்நிலை எப்படியாவது இந்த ஆண்டு வந்து கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும் அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உறுதியா இருக்கிறாரு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. இதுல அதிமுக மிக குறைவான தொகுதியில போட்டியிடுவதற்கான வாய்ப்பு கூட இருக்கு இந்த தடவை. அதாவது குறிப்பா வந்து கூட்டணி கட்சிகளே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கட்சிகளுடன் அதிமுக கூட்டணி வகுத்திருக்கிறது இந்த ஆண்டு. எடப்பாடி நினைத்தது போலவே பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியும் கூட்டணிக்கு வந்து விட்டார்கள். இதுவே பார்த்தீங்கன்னா அதிமுக கிடைத்த ஒரு அபாரமான வெற்றி அப்படின்னு கூட பார்த்தீங்கன்னா பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே அதிமுக கூட்டணியில் பாஜக இருக்கக்கூடிய சூழ்நிலை, ஏற்கனவே அந்த தொகுதி பங்கீடுல பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி எழுபது இடங்களை வந்து அதிமுக போட்டியிடுவதாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஜக இருபத்தி ரெண்டு இடங்களில் போட்டியிடுவதாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அறிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது பாமகவிற்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு சீட்டுகளை வந்து தருவதாக வந்து சொல்லியிருந்தாங்க. பாமகவும் பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் கூட்டணிக்கு வந்து அதிமுகவுடன் கூட்டணிக்கு பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக பார்த்தீங்கன்னா ஓகே சொல்லியிருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கு. பாமக இருபத்தி நாலுலேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு சீட்டுகளை வந்து கேட்டிருப்பதாகவும் அதுக்கு எடப்பாடி பழனிசாமி இந்த டீலுக்கு ஓகே சொல்லியிருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் என்டிஏ கூட்டணியில் நான் சேர மாட்டேன், எடப்பாடி பழனிசாமி துரோகம் செய்தவர், அவர் கட்சியில் நான் இதுக்கப்புறம் இணைய மாட்டோம், கூட்டணியில் செயல்பட மாட்டோம் அப்படின்னு சொன்ன நம்முடைய டிடிவி தினகரன் தற்பொழுது அதிமுக கூட்டணியில் இணைந்திருக்கிறார். குறிப்பாக வந்து டிடிவி தினகரனுக்கு வந்து பதினாலுலேருந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து எட்டு சீட்டுகளை எட்டு தொகுதிகளை வந்து கேட்டிருப்பதாக தற்பொழுது வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால இவர்களுக்கெல்லாம் பிரித்து கொடுத்ததுக்கு பிறகு அதிமுகவில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி நாற்பது சீட்டுகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுல யாருக்கு எத்தனை சீட்டுகளை வந்து கொடுக்க போகிறார், இதனால கட்சியில என்ன மாதிரியான மோதல்கள் வெடிக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஏனென்று பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா சீட்டுக்கள் மிகவும் குறைவாக இருக்கிறது. இதை வந்து பழைய முன்னாள் அமைச்சர்களுக்கு கொடுப்பாரா இல்லை வந்து புதிய நபர்களுக்கு வந்து கொடுப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதையெல்லாம் நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். மீண்டும் ஓபிஎஸ் தனித்து விடப்பட்டிருக்கிறார். தற்பொழுது தனியாக ஓபிஎஸ் நின்று கொண்டிருக்கிறார். ஏற்கனவே டிடிவி தினகரனுடைய ஆதரவு இருந்தது ஒரு பக்கம், ஆனால் தற்பொழுது டிடிவி தினகரனும் பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியில் சேர்ந்திருப்பதன் காரணமாக தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் தனித்து விடப்பட்டார். அதனால பார்த்தீங்கன்னா அடுத்து எட ஓபிஎஸ் உடைய நடவடிக்கை என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். இது போல வீடியோக்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.